மதுரையில் இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற பேரில் ஒரு அரசியல் விளையாட்டு நடக்க போகுது. இதுக்கு தீர்ப்பு மன்றங்கள் எந்த அளவுக்கு துணை போனது, இது ஒரு முக்கியமான விஷயம். பக்தர்கள் அவங்களுக்கு சில கேள்விகள் இருக்குது. மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு அது குறித்து தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டு அதுக்கான வேலைகள் தொடங்கப்பட்டதிலிருந்து இதற்கான எதிர்ப்பு குரல்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்கு. முருக பக்தர்கள் தங்களுடைய ஆன்மீகம் சார்ந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா அதில் இந்த அளவுக்கு எதிர்ப்பு வர வேண்டிய காரணம் என்ன, தேவை என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா இதை நடத்துறது இந்து முன்னணி அப்படிங்கிற அமைப்பு, பின்னணியிலிருந்து அனைத்து வேலைகளையும் பார்க்கறது RSS, பாஜக, இவங்க தான் அந்த வேலையை நடத்துறாங்க. சரி, இருக்கட்டும், முருக பக்தர்களுக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க, அதுல என்ன சிக்கல் வந்துட போகுது அப்படின்னா அதனுடைய வரலாறு அப்படிங்கிறது தான் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. நமக்கு தெரியும், திருப்பரங்குன்றம் அது பற்றி கூட ஒரு பதிவு நம்ம போட்டிருக்கிறோம். அதனுடைய இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு இடத்துல மலையை பேர் மாத்துறாங்க, கந்தனுடைய மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி பேர் மாத்துறாங்க அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி மத மோதல்களை தூண்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அது நடக்கலை. ஏன் அப்படின்னா ஓரளவு ஒப்பீட்டளவில் வட மாநிலங்களை விட அரசியல் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மாநிலம் அப்படிங்கிற அடிப்படையில் இது பெரிய அளவில் எந்த சிக்கலையும் ஏற்படுத்தலை. ஆனாலும் பின்னணியில் அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு. மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துறதுக்கான வேலைகள் தொடர்ச்சியாக நடக்குது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த மாநாடு நடக்குது. இப்போ இந்த மாநாட்டுக்கான அறிவிப்புகளில், அது குறித்து பேசுகிற பேட்டிகளில் எல்லாத்துலேயுமே திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகிற மாநாடு அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் தவறாமல் எல்லாருமே குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது, இது அரசியல் மாநாடா இல்லை ஆன்மீக மாநாடா அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த கேள்வியோட பாஜகவினுடைய அரசியல் பின்னணி அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலிருந்து இன்றைய வரைக்கும் அரசியலையும் மதத்தையும் ஒன்று கலந்து மத மோதல்களை தோற்றுவிச்சு கலவரங்களை உருவாக்கி அதனுடைய அடிப்படையில் அரசியல் அதிகாரத்தை பெறுறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது. இதைத்தான் பல இடங்கள்லையும் அவங்க நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய இன்னொரு வடிவமாக தான் இந்த முருகன் மாநாடு வந்து பார்க்கப்படுது. அயோத்திக்கு எப்படி ராமனோ அதை மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து முருகனை கையில் எடுத்திருக்கிறாங்க. இது நம்மளா சொல்றது இல்லை, பாஜகவுடைய பலரும் இதை வெளிப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கான அயோத்தி தான் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. அப்ப இந்த பின்னணிகளை எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இது ஆன்மீக மாநாடு இல்லை, அரசியல் மாநாடு. அப்படி அரசியல் மாநாடுமே கூட இப்படியான மக்களை மத அடிப்படையில் பிளவுபடுத்துகிற நோக்கத்தோட நடக்குது, பிளவுபடுத்துகிற பின்னணியை கொண்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த மாநாட்டுக்கு வந்து எதிர்ப்பு கிளம்பிக்கிட்டு இருக்குது. இந்து மதம் சார்ந்த நிறைய நிகழ்வுகள் வந்து பல்லாயிரம் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுற நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதே மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடக்குது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அதில் கலந்துக்கிறாங்க. எங்கேயும் எந்த பிரச்சனையும் இதுவரை வந்ததில்லை, அதுக்கு யார் எதிர்ப்பும் வந்து சொன்னதில்லை. ஆனால் ஏன் இதுக்கு அந்த எதிர்ப்பு வருது அப்படின்னா அதனுடைய பின்னணி வந்து இதுதான். அப்ப இந்த திட்டம் இப்படியான ஒரு செயல்முறை வந்து அதுக்கு பின்னணியில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதை தொடர்ச்சியாக எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரிங்க, இது ஆன்மீக மாநாடு இல்லை, அரசியல் மாநாடாகவே நடக்கட்டும், அதில் என்ன சிக்கல் வந்துட போகுது அப்படின்னா பிரச்சனை ஒன்றும் இல்லை, பெரிய சிக்கல் ஒன்றும் இல்லை. அவங்க ஆன்மீக மாநாடாக நடத்தினாலும் சரி, இல்லை அரசியல் மாநாடாக நடத்தினாலும் சரி, அது உடனடியாக எந்த விளைவையும் இங்கே ஏற்படுத்த போகிறது இல்லை அப்படிங்கிறது வெளிப்படை. ஆனால் முதல் விஷயம் அதில் இந்த மாதிரியான ஒரு பின்னணி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்டு சட்டப்படி இது சரியானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் இந்த மாநாடு தொடர்பான வழக்குகள் வந்து நடந்திருக்குது. உயர் நீதிமன்றம் தொடங்கி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்குகள் வந்து நடந்திருக்குது. நடந்த அந்த வழக்குகளில் சட்டத்தின்படி சரியான விளக்கங்கள் வந்து கொடுக்கப்படலை அப்படிங்கிறது ஒரு முதன்மையான விஷயமா இருக்குது. முதல்ல இந்த மாநாடு நடத்துறதுக்கான தேவை என்ன? அடிப்படை திருப்பரங்குன்றம் தான். திருப்பரங்குன்றத்தில் அப்படி எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறது சட்ட ரீதியாகவே வெளிப்படையானது. ஏன் அப்படின்னா ஆங்கிலேய ஆட்சி நடந்த அந்த காலகட்டத்திலிருந்து லண்டன்ல இருக்கிற பிரிவு கவுன்சில் தொடங்கி இங்கே இருக்கிற மதுரை உயர் நீதிமன்றம் வரைக்கும் இதுக்கு வந்து தெளிவான தீர்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. மீண்டும் மீண்டும் வேற வேற வழிகளில் அந்த வழக்கு தொடுக்கப்படுது. ஆனாலும் ஒவ்வொரு வழக்குலையும் இதை மத பிரச்சனையா மத பிளவா மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வந்துகிட்டு இருக்கு. காரணம், அந்த மலையினுடைய புவியியல் அமைப்பே வேற வேற திசையில இருக்குது. கோயில் ஒரு பக்கம் இருக்குது, தர்கா வேற ஒரு பக்கம் இருக்குது, அதுக்கு போற பாதைகளும் வேற வேற பக்கத்துல இருக்குது. அதனால தீர்ப்புகள்லையும் சரி மக்கள்கிட்டையும் சரி இது எந்த பிரச்சனையும் வந்து தூண்டலை. ஆனாலும் விடாம இதை ஒரு சிக்கலா கொண்டு வரணும், இதை வச்சுக்கிட்டு மக்களை வந்து பிளவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையே இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த விஷயத்தை தீர்ப்பு மன்றம் வந்து ஏன் புரிஞ்சுக்கிடல? அது முதன்மையான கேள்வி. இது அரசியல் மாநாடா ஆன்மீக மாநாடா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு பலரும் பல வழக்குகளை தொடுத்து இந்த விவரங்கள் எல்லாம் தீர்ப்பு மன்றங்கள்ல பேசப்பட்டதுக்கு பிறகு இது ஆன்மீக மாநாடா தான் நடக்கும், அரசியல் மாநாடா நடக்காது அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி வந்து கிடைச்சிருக்கு. அது எந்த அளவுக்கு கடைபிடிக்கப்படும், அது எந்த அளவுக்கு மீறப்படும் அப்படிங்கிறது மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு தெரியும். அது ஒரு பக்கம். அடுத்து இந்த மாநாட்டில் வந்து அறுபடை வீடுகள் அதனுடைய மாதிரிகளை வந்து வச்சு சிலையை வச்சு பூஜை செய்து வழிபடுறது அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டமிட்டு இருந்தாங்க. அதற்கும் கடுமையான வழக்குகள் தொடுக்கப்பட்டு ஓரளவு அதை தடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான சிக்கல்களை எல்லாம் ஏன் தீர்ப்பு மன்றம் இதை உள்வாங்கலை அப்படிங்கிறது மீண்டும் கேள்வியா இருக்குது. அடுத்து இந்த மாநாட்டுக்காக சிறப்பு ரயில் ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. இது எந்த விதத்துல சரியானது? இது ஒரு ஆன்மீக மாநாடு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இதுக்காக எந்த கோரிக்கையும் வந்து வைக்கப்படலை. அப்படி வைக்கப்பட்ட செய்தி எதுவும் வரல. நாங்கள் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துகிறோம், எங்களுக்கு இதுக்காக ஒரு சிறப்பு ரயிலை வந்து நீங்கள் அனுமதிக்கணும், விடணும் அப்படின்னு சொல்லி எந்த கோரிக்கையும் வரல. ஆனாலும் ஒன்றிய அரசு ஒரு சிறப்பு ரயிலை வந்து அறிவிச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன? அதை ஒன்றிய அரசு வெளிப்படுத்தலை. ஆனால் தீர்ப்பு மன்றங்கள் இது குறித்து ஆராயணுமா வேண்டாமா? ஏன் இந்த விஷயத்துல கேள்வி எழுப்பப்படலை? அடுத்து இவ்வளவு பெருந்திரளான மக்கள் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் வாகனங்களுக்கு வந்து பாஸ் வழங்கப்படுறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு. அது அரசியல் கூட்டமாகவே இருந்தாலும் கூட எத்தனை வாகனங்கள் வருது, ஒவ்வொரு வாகனத்துக்கும் யார் பொறுப்பு, எத்தனை பேர் வருவாங்க, எங்கிருந்து வருது, அதனுடைய பொறுப்பு யாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பதிவு செய்யப்பட்டு அதுக்கான பாஸ் வழங்கப்படும். எந்த இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த வாகனத்துடைய பொறுப்பாளர்கள் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுவாங்க. இது தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கிற ஒரு நடைமுறை. அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு கூட இந்த மாதிரியான நடைமுறையை வந்து தொடர்ச்சியாக பின்பற்றிட்டு இருக்கு. ஆனால் இந்த முறை அப்படி எந்த பாசும் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அறிவிக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் பாஸ் வாங்கணும், கண்காணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாநாடு நடக்கிற திடலுக்கு போங்க, அங்கே போய் உட்கார்ந்து கண்காணிங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு மன்றம் வந்து அது அறிவிக்குது. இது எந்த விதத்தில் சரி? அப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து யார் பதில் சொல்றது? நீங்கள் ஆன்மீக மாநாடு நடத்துங்க, இல்லை அரசியல் மாநாடு நடத்துங்க, அது ஒரு பக்கம். ஆனால் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு வர வேண்டிய இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பல வழக்குகள் இதுக்காக பதியப்பட்டும், அந்த வழக்குகள் நடந்தும் விவாதங்கள் வைக்கப்பட்ட பிறகும் தீர்ப்புரைஞர்கள் வந்து இதை பற்றி எந்த அக்கறையும் படாமல், எந்த நிபந்தனையும் விதிக்காம அனுமதி வழங்குறதுக்கான தேவை என்ன அடிப்படையில் வந்தது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அடுத்து பக்தர்கள் அவங்கள்ட்ட சில கேள்விகள். அவங்க முருக மாநாடு அப்படிங்கிற அடிப்படையில் முருக பக்தர்கள் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க, கலந்துக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. அதில் பெருசாக மாற்று கருத்தோ இல்லை மறுப்பு சொல்கிறதுக்கோ எதுவும் இல்லை. ஆனால் ஒரு சில கேள்விகள் வந்து இருக்குது. என்னன்னா, முதல்ல ஆகமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. எல்லாருமே இந்துக்கள் தான் அப்படின்னாலும் எந்த ஒரு இந்துவும் கருவறைக்குள்ளே போக முடியுமா, பூஜையை நடத்த முடியுமா அப்படின்னா அப்படி முடியாது அப்படிங்கிறது தான் முதன்மையானது. அதுக்கு சொல்லப்படுற காரணம் என்ன அப்படின்னா, இது ஆகமம், ஆகமத்தில் இப்படித்தான் எழுதி இருக்குது. இந்த அடிப்படையில், ஆகமத்தினுடைய அடிப்படையில் இவங்க தான் அந்த பூஜையை நடத்தணும், இவங்க தான் கருவறைக்குள்ள போகணும், இவங்கெல்லாம் கொடிக்கம்பம் வரைக்கும் வரலாம், இவங்கெல்லாம் கொடிக்கம்பத்துக்கு பின்னாடி நிற்கணும், இவங்கெல்லாம் வாசலை தாண்டி உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆகமம் இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தை விட இந்த ஆகமங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நிறைய தீர்ப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி அரசியல் சட்டம் முதன்மையானதா ஆகமம் முதன்மையானதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம ஒதுக்கி வச்சிருவோம். ஆனால் நம்ம பக்தர்கள்ட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்துக்கள் அனைவரும் பூஜை செய்யறதுக்கான உரிமை உண்டு, கருவறைக்குள்ள போறதுக்கான உரிமை உண்டு அப்படிங்கிற கேள்வி வரும்போது ஆகமம் தான் இது முக்கியம், ஆகமத்தின்படி நாங்கள் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினர் மட்டும் அதுக்கு உரிமை கோர்றாங்க. அதை எல்லா பக்தர்களும் ஏற்றுக்கிற நிலையில இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எந்த ஆகமத்தையும் கடைபிடிக்காம அந்த ஆறுபடை வீடுகளுடைய மாதிரிகளையும் கடவுள் உருவச் சிலைகளையும் வச்சு நாங்கள் வழிபட போகிறோம், வணங்க போகிறோம், பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆகமத்தை மீறுறாங்க. அப்போ முதல் விஷயத்துல ஆகமத்தை மீறக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு வாதாடின அவங்க இப்போ ஆகமத்தை மீறுறாங்க. இது உங்கள்கிட்ட எந்த சலனத்தையும் ஏற்படுத்தலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்து இது முருக பக்த மாநாடு அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்கிறாங்க, தொடர்ச்சியாக வேலைகள் நடக்குது, பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அறுபடை வீடுகளுடைய எந்த வீட்டிலையாவது எந்த கோயில்லையாவது முருகன்கிற பேர் இருக்குதா அப்படின்னா சுப்பிரமணியன் அப்படிங்கிற பேர் இருக்குது. தங்களை உயர் ஜாதியினர் அப்படின்னு சொல்லிக்கிற யாராவது முருகன் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறாங்களா? அப்படி இல்லை. அதுக்கு மாறா சுப்பிரமணியன்கிற பேரை தான் வச்சிருக்கிறாங்க. கோயில்லையும் சுப்பிரமணியன்கிற பேர் தான் இருக்குது. முருகன்கிற பேரை திட்டமிட்டு இருட்டடிப்பு வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க அனைவரும் வரணும் அப்படிங்கிறதுக்காக சுப்பிரமணியன் அப்படிங்கிற பேரை விட்டுட்டு முருகன் அப்படிங்கிற பேர்ல மாநாடு நடத்துறாங்க. ஏன் இதை சுப்பிரமணிய மாநாடு அப்படின்னு சொல்லி ஏன் நடத்தக்கூடாது? அப்படிதான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வரல. ஆனா கோயில் கருவறை பேர் அப்படின்னு வரும்போது முருகன் வேண்டாம், சுப்பிரமணியன் தான் வேணும் அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனா எல்லாரும் வரணும், கூட்டம் சேரணும் அப்படின்னா சுப்பிரமணியனை விட்டுட்டு முருகன் அப்படின்னு வைக்கிறாங்க. இந்த ரெண்டுக்குமான வேறுபாடை நீங்க புரிஞ்சிருக்கிறீங்களா? முருகனை சுத்தி நிறைய கதை இருக்குதுங்க. அவரு சிவனுக்கு மகனா எப்படி ஆனாரு, தெய்வானை எதுக்காக மணமுடித்து வைக்கப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்வி. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மாநாட்டுக்கு எதிர்ப்பு அரசியல் ரீதியா பேசுறாங்க, சட்டத்தை மீறுறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சா அதுக்கு மறுபடி எதிர்வினை எப்படி வருது அப்படின்னா, இந்துக்களுக்கு ஆபத்து, இந்து கடவுள்களை வந்து தூற்றுறாங்க, அவதூறு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பொது வெளியில பேசுறாங்க. அப்ப இது குறித்தெல்லாம் அவங்களுடைய கருத்து என்ன? இந்த வேறுபாடு அது உங்களுக்கு புரியவே இல்லையா? இந்து மதம் இந்துக்களுக்கு ஆபத்து, இந்து கடவுளுக்கு சிக்கல் அப்படின்னு யாராவது எதையாவது சொன்னா அதை அப்படியே ஏத்துக்கிட முடியுமா? அதுல கேள்விகளே இல்லையா? நீங்க ஒரு மதத்தை பின்பற்றுறீங்க, ஒரு கடவுளை வழிபடுறீங்க அப்படிங்கிறதுல அது உங்களுக்குள்ள உரிமை, அதுல யாரும் எந்த மாற்று கருத்தும் சொல்ல போறது இல்லை. ஆனா இங்க இந்து மதம் அப்படிங்கிற ஒரு மதத்தினுடைய பக்தர்களாக இருக்கிற நீங்க அதனுடைய அடிப்படை குறித்து என்ன புரிதல் இருக்குது உங்களுக்கு? இஸ்லாமிய மதம் எடுத்துக்கட்டும், இல்லை கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இல்லை பௌத்த மதமாக இருக்கட்டும், இல்லை இந்த உலகத்தினுடைய வேற எந்த மதமாக இருக்கட்டும், அதை பின்பற்றுறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த மதத்தினுடைய அடிப்படைகள் வந்து தெரியும். ஆனால் இந்துக்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த அடிப்படை தெரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இங்கே இந்து அப்படிங்கிற மதமே கிடையாது. அது தொடக்கத்தில் இருந்த ஆசீவக வாழ்நெறி. அந்த நெறியிலிருந்து பிரிஞ்சு சிதைஞ்ச பல்வேறு கூறுகள், பல்வேறு வழிபாட்டு முறைகள், சைவம், வைணவம், கௌமாரம், காணபத்தியம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வழிபாட்டு கூறுகளை ஒன்றிணைச்சு ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்து அப்படிங்கிற மதம். இந்த மதத்துல குறிப்பிட்டவர்களுடைய பலன்களுக்காக தேவைப்பட்டா இந்துக்கள்ல பலரையும் பெரும்பான்மையினரும் ஒதுக்கி வச்சிருவாங்க.
இன்னொரு தேவையின் போது எல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிடுவாங்க. இந்த மாதிரியான பேதம் உலகத்துல வேற எந்த மதத்திலேயாவது இருக்குதா? அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? அப்ப இப்படி இருக்கிற நிலையில இந்த அடிப்படைகள் நீங்க புரிஞ்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படி புரிஞ்சு அந்த புரிதலோட தான் இந்த மாநாட்டுக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. சென்று கலந்து வாருங்கள். மீண்டும் வாய்ப்பு இருந்தால் பேசுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற வரை நன்றி.